இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு பிரகாசமான கிருபையின் பார்வை. வசனம் ரோமர் பனிரெண்டு பதினாறு. ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள், மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். இந்த வசனத்தில் ஒன்றுபட்ட மனநிலையோடு இருக்கும்படியாக சொல்லுகிறது. தேவன் எல்லாரிடமும் ஒரே பிதாவாக இருக்கிறார். அதனால் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவில் சமமானவர்கள். அதனால் உயர்வு தாழ்வு என்ற எண்ணம் தேவ கிருபையில் பொருளற்றதாய் இருக்குது. நாம் மற்றவர்களை குறை கூறாமல் அவர்களை தேவன் கிருபையில் எப்படி பார்க்கிறார் என்பதை காணும் பொழுது நாம் மட்டுமல்ல, அனைவரும் தேவனின் தனிப்பட்ட படைப்புகள். இந்த உலகத்துல வெற்றி என்பது பதவி, செல்வம், அறிவு ஆகியவற்றின் அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்படுகிறது. ஆனால் பாருங்க, தேவ ராஜ்யத்தில் உயர்வு என்பது பணிவு, அன்பு, கரிசனை ஆகியவற்றில் உள்ளது. யார் எவ்வளவு பெரியவர் சிறியவர் என்று பார்க்க வேண்டியதே இல்லை. கிறிஸ்துவின் மனநிலையோடு அனைவரையும் நம்ம சரிசமமாய் பார்க்க வேண்டும். நமது அறிவின் அடிப்படையில் யாரையும் மதிப்பீடு செய்யக்கூடாது. உண்மையான ஞானம் கிறிஸ்துவின் மனதிலிருந்து வருகிறது. பகை, போட்டி, கருத்து வேறுபாடு இல்லாமல் சமாதானமாக இருக்க வேண்டும். பணிவு கிறிஸ்துவின் உண்மையான பண்புகளில் ஒன்று. அதனால்தான் மற்றவர்களுடன் அன்பாடு அன்போடு, ஏக மனதோடு, கரிசனத்தோடு, சகிப்புத்தன்மையோடு பழக வேண்டும். நாம் இப்படி தான் இருக்க வேண்டும் என்பதை விடாப்பிடியாக இராமல் தேவன் வழிநடத்தும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள், சண்டைகளும் வரலாம். ஆனால் நாம் சமாதானத்துடன் மற்றும் ஒருமைப்பாட்டுடன் வாழ நம்ம முயற்சிக்க வேண்டும். பாருங்க, எவரையும் கீழ்த்தரமாக பார்ப்பதை என்ன பண்ணணும், தவிர்க்க வேண்டும். தேவ படைப்பாக மதிக்க வேண்டும். ஏன்னா தேவன் எல்லாரையும் நேசிக்கிறார். நாம் நாம தான் பிறரை விட உயர்ந்தவர்கள், அவங்கள விட நான் தான் உயர்ந்தவ எல்லா அப்படின்னு சொல்லி கருதக்கூடாதான். தேவன் தாழ்ந்தவர்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். நம்மை சுற்றியுள்ள அனைவரிடம் அன்பும் கரிசனமும் கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். உயர்ந்த நிலையில் உள்ளவர்களை மட்டுமல்ல, சாதாரணமானவர்களையும் மரியாதை மரியாதையுடன் நம்ம பழக வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். நிறைய வேளைகளை நம்ம சொந்த ஞானத்தை மட்டும் நம்பி பெருமைப்பட்டு கொண்டு இருக்கிறோம் பாருங்க. அப்படி இல்லாமல் நம் சொந்த அறிவு எல்லாவற்றிற்கும் தீர்வாகவே இருக்காது. தேவ ஞானத்தை நாட வேண்டும் என்று நீதிமொழிகளில் பார்க்கிறோம், மூன்று ஐந்துலேருந்து ஆறு வரைக்கும். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். வேதாகமத்தில் இயேசுவின் பணிவு பார்ப்போம். மத்தேயு மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது.
நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். பாருங்களேன், அவருடைய பணிவு. அவர் சாந்தமும் மன தாழ்மையுமாய் தாழ்மையுமாய் இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த அந்த ஒரு பணிவு எதிர்பார்க்கிறார் தேவன் நம்மளை. அவர் எவ்வளோ பெரிய தேவன் ஆனாலும் பாருங்க, பார்க்கிறோம், அவங்க அவர் வந்து ஒரு பாவியின் வீட்டில் போய் அவர் உணவு உண்டார் என்று பார்க்கிறோம். அவர் பார்க்கவே இல்லை யாருமே. அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க என்னன்னு அவருக்கு வந்து ஒரு தாழ்மை மனப்பான்மையுடன் வாழ்ந்தார் அந்த பூமியில். நாமும் கூட பாருங்களேன், எந்த நிலையிலும் மற்றவர்களோட மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பிறரை மதித்து அவர்களை கீழ்த்தரமாக பார்க்காம அவர்களோட ஒரே மனநிலையுடன் பழக வேண்டும். நம்மளை சுற்றி உள்ளவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது முக்கியமே இல்லை. நம்ம அவர்களுக்குள் கிறிஸ்துவை பார்க்கிறோமா, அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. நம்ம நினைவு நினைப்புகள்லாம் உயர்வானவையே இல்லை, ஆனால் தேவ ஞானம் நம்ம உள்ளத்தில் வேலை செய்கிறதா இருக்கணும். கிறிஸ்துவின் வெளிச்சத்தில் மற்றவர்களை நம்ம என்ன பண்ணணும், அணுக வேண்டும். அதில் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது, அதை நம்ம அனுபவிக்கணும் பாருங்க. நம் கிறிஸ்துவின் மனதோடு நடந்து கொள்ளுகிறேன் என்ற ஒரு திருப்தி நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம எந்த இடத்துல கூட நம்ம இருக்கலாம், இந்த நிலையில இருக்கலாம், உயர்ந்த நிலையில இருக்கலாம், தாழ்ந்த நிலையில இருக்கலாம், நடுநிலையில இருக்கலாம். எப்படி இந்த இருந்தாலுமே தேவன் கொடுத்த அந்த பணிவுடன் நடந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பிறருக்கு மரியாதை கொடுத்து ஒற்றுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம சொந்த ஞானத்துக்கு மேலாக தேவ ஞானத்தை என்ன பண்ணும், நாடணும். நான் தேவ அன்று அன்பில் ஒன்றுபட்ட மனநிலையோடு வாழுவேன் என்று ஒரு தீர்மானம் எடுக்கலாம் பாருங்க. மத்தேயு இருபத்தி மூணு பன்னெண்டுல கூட சொல்லுது பாருங்க, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அப்போ நம்ம எப்படி ஒருவேளை உயர்வான நிலையில இருக்கலாம், உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கலாம், ஆனால் உங்களோட மனது எப்படி இருக்குது? கிறிஸ்துவை போல ஒரு பணிவு இருக்குதா? ஒரு தாழ்மை மனப்பான்மை இருக்குதா? கீழானவர்களை நேசிக்கிற அந்த இருதயம் இருக்குதா? ஒரு நன்றி உள்ளம் இருக்குதா? ஒரு காலத்தில் உங்களுக்கு ஒரு நன்றி செய்திருப்பாங்க, ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? அவர்களை நீங்கள் ஒரு ஒரு நன்றி உணர்வோடு அவங்களோட இருக்கிறீங்களா? மன்னிக்கிற சுபாவம் இருக்குதா? இயேசு கிறிஸ்துவே உங்களை மன்னிக்கிறார், நம்மளை மன்னிக்கிறார். ஆனால் நம்ம மற்றவர்களை மன்னிக்கிறோமா? இதெல்லாம் கிறிஸ்து பார்க்கிறார் பாருங்க. இதுவும் ஒரு விதத்தில் தாழ்மை. தாழ்மைன்றது நம்ம எளியோர்களுக்கு, கஷ் கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறது தான் தாழ்மைன்னு கிடையாதுங்க. நம்ம தாழ்மைன்றது கிறிஸ்துவை போல நம்ம மன் மற்றவர்களை மன்னிக்கிறோமா, கசப்பு இல்லாமல் அவங்களோட வாழ்கிறோமா, எப்படி வந்து நம்ம பேச்சில் நம்ம இருதயத்தில் அவங்கள பற்றி கிறிஸ்துவை நம்ம பார்க்கிறோமா, கிறிஸ்து எப்படி அவங்கள பார்ப்பாருன்ற மனநிலையோடு நம்ம பார்க்கிறோமா, கிறிஸ்து அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறாரே, நம்மளும் அப்படி பண்ணுறோமான்றது நம்ம ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக இருக்கணும். ஜெபிப்போம்.
அன்புள்ள தகப்பனே, நாங்கள் ஒன்றுபட மனநிலையோடு வாழ கிருபை செய்யும். பெருமையை விட்டு பணிவுடன் நடந்து கொள்ளும் ஆவியை எங்களுக்கு தாரும். அனைவரிடமும் அன்போடும் கரிசனத்தோடும் பழகுவதை நாங்கள் பழகவும் எங்களை வழிநடத்தும். எங்களுடைய சொந்த ஞானத்தை மட்டுமே நம்பாமல் உம்முடைய வழிகளை நாடவும் உங்கள் ஞானத்தை நாங்கள் நாடவும் எங்களுக்கு கிருபை பாராட்டும். நாங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் பணிவுடன் நடந்து கொள்ளும்படி, பிறருக்கு மரியாதை கொடுக்கவும் ஒற்றுமையை வளர்த்து கொள்ளவும், எங்கள் சொந்த ஞானத்துக்கு மேலாக தேவ ஞானத்தினாலும் உமது அன்பில் ஒன்றுபட மனநிலையோடு வாழ கிருபை தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.